Hello friends, welcome to rgvlog. இந்த வீடியோவில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய yellow cosmos flower பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோ நம்ம பார்க்குற இதுதான் வந்து yellow cosmos பூ. மார்னிங் சன்லைட்டில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல இது. இதுலேயே வந்து ஆரஞ்சு கலர் ஃப்ளவரும் இருக்குது. அதுவும் ரொம்ப பார்க்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நிறைய கலர்ஸில் இந்த காஸ்மோஸ் ஃப்ளவர்லாம் இருக்குது. பட் நம்ம பகுதியில் இந்த ஆரஞ்சு அண்ட் எல்லோ தான் வந்து அதிகமாக காணப்படுது. இதோட இலைகளும் பார்க்க ரொம்ப அழகாக டிசைனாக இருக்கும். இதுதான் வந்து காஸ்மோஸ் ஃப்ளவரோட முட்டு. இதுதான் மலர்ந்து இப்படி பூவாக அழகாக பூத்திருக்கும். இதுவும் இந்த பூ வந்து வாடினதுக்கு அப்புறம் அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் இப்படி தான் காஞ்சு போய் வெளில வந்திருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணி அதை வந்து வளர வச்சுக்கலாம்.
இந்த பிளான்ட்டை வளர்க்குறது ரொம்பவும் ஈஸி.
நான் வந்து இதை ஃபஸ்ட் டைம் எப்படி வளர வச்சேன்னா, ஒரு 4 சீட்ஸ் போல் எடுத்து மண்ணில் போட்டு முளைக்க வச்சேன். அது வந்து மழை பெஞ்சதுக்கு அப்புறம் நல்லா நிறைய செடிகள் வளர ஆரம்பிச்சிட்டு. இந்த செடி வந்து நல்ல உயரமாகவே வளரக்கூடிய செடி இது. இதோட உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் 4லேருந்து 5 அடி உயரம் வரைக்கும் கூட வளரும். நான் இந்த செடிக்கு வந்து ஸ்பெஷலாக எதுவும் உரம் மண் கலவையெல்லாம் எதுவுமே நான் ட்ரை பண்ணல. நார்மலாக சீட்ஸ் போட்டு முளைக்க வச்ச செடி தான் நல்லா வளர்ந்து நிறைய பூக்கள்லாம் கொடுத்துச்சு. உங்களுக்கு இந்த காஸ்மோஸ் ஃப்ளவர் பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து வளர்த்து பாருங்க. ரொம்பவே அழகாக அட்ராக்டிவாக இருக்கும் இதோட பூக்கள் எல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல garden வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.